நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. கற்றவர்களின் சிறப்பை போற்றும் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல். ஆப்ஷன் பாருங்க, அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, கலித்தொகை. நூலோட என்ன நூல்னு கேட்டால் புறநானூறு. இதான் இதுக்கான ஆன்சர். அப்ப கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் ஒருவனும் அவன் கண் படுமே. அந்த பாடல் எதுல வருது? புறநானூறுல வருது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாடல் எதுல கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த லைன் எது கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உற்றொழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும். இந்த பாடலுடைய ஸ்டார்டிங் லைன்ல இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா புக்கில், நம்ம புக்கில் இருக்கிறது ஸ்டார்டிங் லைன் நான் சொல்றேன், ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக சொல்றேன். இந்த பாடலை யார் எழுதுங்கன்னா ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்றதான் எழுதுகிறார். ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். இந்த லைனுக்கு தான் இந்த லைன் வருது. உற்றொழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும், அது கீழே லாஸ்டா வரும். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்னு அந்த பாடல் என்ன சொல்றதுன்னா, ஆஹ் உதவணும்னு சொல்லுவாங்க. அந்த படிப்புக்காக தான் எல்லாமே இந்த பாடல. இந்த படித்தவன் இப்போ ஒரு வீட்டில் வந்து படித்தவன் சின்னவன் படிச்சிருந்தாலும் பெரியவன் படிக்கலன்னு வச்சுங்க, ஆனால் சின்னவன் சொல்கிற பேச்சு தான் கேட்பாங்க. அதான் இளையவன் சொல்கிற பேச்சு தான் பெரியவர் கேட்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் படிச்சுக்கிறாரு, அதனால அவர் அவர் சொல்றது அனுபவபூர்வமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அந்த படிப்பு மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை தான் அது. அந்த அதை வச்சு தான் அந்த பாடல் எழுதிப்பாங்க. அதை வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் இந்த பாடல் எழுதுகிறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இது. ஒற்றுழி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும். புது புக்கில் வந்து ரெண்டு லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் வந்து புது புக்கில் இருக்காது இந்த லைன். சரிதானா? இந்த லைன் தெரிஞ்சுங்க. கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. இந்த லைன் தெரிஞ்சாச்சா? ஆரியப்படை கடந்த புறநானூரை பற்றி பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புறநானூறுன்னு பார்த்தீங்கன்னா என்ன தெரியும்னா, புறநானூறுனா நானூறு பாடல் ஆசிரியர் இருப்பான். புறப்பாட்டு, புறம், புறப்பாட்டு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழ் கருவூலம், இதெல்லாம் வந்து புறநானூரோட வேறு பெயர்கள். தொகுப்பித்தவர், தொகுத்தவர், தொகுப்பித்தவர் ரெண்டுமே தெரியாது புறநானூருக்கு. சரிதானா? இதான் வந்து புறநானூருடைய சின்ன ஸ்டோரி. அதுக்கப்புறம் ஆப்ஷனுக்கு பார்க்கலாம். அகநானூறுன்னு கொடுத்துருக்காங்க. அகம் அகத்திணை சேர்ந்தது, ஆசிரியர் பாவலானது, நானூறு பாடலை கொண்டது அகநானூறு. அகநானூறு அடிகளில் வந்து பதிமூணு டு முப்பத்தி ஒன்று. அகநானூருக்கு இன்னொரு பேர் பார்த்தா நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது, அகப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது, அகம் என்று அழைக்கப்படுகிறது. எல்லாமே அகத்துணையோட அக அகநானூரோட வேறு பெயர்கள். தொகுத்தவர் பார்த்தா உருத்திர சண்முகனார். அகநானூருடைய தொகுத்தவர் யாருன்னா உருத்திர சண்முகனார். அதே போல அகநானூருடைய தொகுப்பித்தவர் யாருன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அடுத்தது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நற்றிணைன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அகத்திணை சேர்ந்த நூல், ஆசிரியர் பாவலானது, நானூறு பாடலை கொண்டது. நற்றிணை நானூறு பாடல் தான் கொண்டது.
தொகுத்தவர் இல்லை, தொகுத்தவர் யாரும் இல்லை. ஆனால் தொகுப்பித்தவர் பார்த்தா பன்னாடு பாண்டியன் மாறன் வழுதி. தொகுப்பித்தவர் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த நற்றிணை வந்து தொகுத்தவர் தெரியாது, ஆனால் தொகுப்பித்தவர் யாரு? பன்னாடு பாண்டியன் மாறன் வழுதி, மன்னனோட பேரு. அது மாதிரி நற்றிணை நானூறு என்று அழைக்கப்படுது நற்றிணை. நற்றிணை நானூறுன்னு சொன்னாவே நற்றிணை தான் கொடுக்குது. ஏன்னா நானூறு பாடல அதுவும் கொண்டது. அதுக்கப்புறம் அடுத்த ஆப்ஷன் பண்ணால் கலித்தொகைன்னு கொடுத்துருப்பாங்க. அது அகஞ்சார்ந்த நூல், கலிப்பாவாலானது. கலித்தொகை வந்து எதனா வந்து கலிப்பாவானது நூற்றி ஐம்பது பாடலை கொண்டது. கலிப்பாவோட அடி அடி வரையிற பார்த்தா பதினொன்று டு எண்பது வரையும் அடி வரையிறப்ப கலித்தொகையில் பதினொன்னுலேருந்து எண்பது வரையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கலித்தொகை இன்னொரு பேர் பார்த்தா கற்றெழுந்தோர் ஏத்தும் களி என்று அழைக்கப்படும் நூல் எது? கலித்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின்ல பார்க்கலாம். Thank you.